ஈப்போவில் விறுவிறுப்பாக நடத்தப்பட்ட கால்பந்து போட்டியில் மகிழம்பூ குழு கிண்ணத்தையும் ரொக்கத்தையும் வாகை சூடியது. மகிழம்பூ இளைஞர் கிளப் ஏற்பாட்டில் வினோத் கால்பந்து கிண்ண கால்பந்து போட்டியில் மகிழம்பூ கால்பந்து பி குழு வாகை சூடி 10,050 வெள்ளிக்கான பரிசை தட்டிச் சென்றது. ஈப்போவில் உள்ள தாமான் DR Seenivasagam மைதானத்தில் நடைபெற்ற இப்போட்டியில் பேரா மாநிலத்தில் இருந்து 36 குழுக்கள் பங்கெடுத்துக் கொண்டன. இந்த போட்டியில் இரண்டாவது நிலையில் OPIB கால்பந்து குழு வெற்றி பெற்று 5,000 வெள்ளியை தட்டிச் சென்ற வேளையில், மூன்றாவது நிலையில் ட்ரீம் டீம் A குழு வாகை சூடி 2,500 வெள்ளியையும், நான்காவது நிலையில் வெற்றி பெற்ற ஸ்டே அலோன் குழுவும் 1,000 வெள்ளி பரிசை வென்றது. ஐந்தாவது நிலையில் RI குழுவும், ஆறாவது நிலையில் அரண்வா குழுவும், ஏழாவது நிலையில் சியர்ஸ் குழுவும், எட்டாவது நிலையில் XY பாசா குழுவும் முறையே வென்றனர். இந்த குழுக்களுக்கு தலா முறையே 500 வெள்ளி பரிசு தொகை வழங்கப்பட்டது. வெற்றி பெற்ற கால்பந்து குழுக்களுக்கு வினோத் சகோதரி திருமதி ரேணுவும் அவரது கணவர் மதனும் பரிசுகளை எடுத்து வழங்கி பாராட்டினார்கள். நான்காவது ஆண்டாக நடைபெற்ற மகிழம்பூ வினோத் கால்பந்து கிண்ண கால்பந்து போட்டி கனத்த மழைக்கு மத்தியில் சிறப்பான முறையில் நடைபெற்றது. இப்போட்டியை மகிழம்பூ சட்டமன்ற உறுப்பினர் ஸ்டீவன் சாவ் கம் பூன் இப்போட்டியை அதிகாரப்பூர்வமாக தொடக்கி வைத்ததுடன், இங்கு சிறப்பான முறையில் நடத்தப்பட்ட இப்போட்டிக்கு ஆதரவை வழங்குவதாக உறுதியளித்தார். இதற்கு முன் மகிழம்பூ அருள்மிகு ராஜராஜேஸ்வரி அம்மன் ஆலய தலைவர் அழகர் சாமி கால்பந்து போட்டியை தொடக்கி வைத்தார். நாடு முழுவதும் பல மாநிலத்தில் இருந்து கால்பந்து குழுக்கள் கலந்து கொண்ட இப்போட்டிக்கு தொடர்ந்து வரவேற்பு கிடைத்து வருவதால், அடுத்த ஆண்டு வெளிநாடுகளில் இருந்து குழுக்கள் இப்போட்டியில் கலந்து கொள்ள திட்டங்கள் வகுத்து வருவதாக மகிழம்பூ இளைஞர் கால்பந்து சங்க செயலாளர் தேவேந்திரன் சிவலிங்கம் தெரிவித்தார். இந்த நிகழ்வில் வினோத் தாயார் திருமதி அமுத ராணிக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டதுடன், போட்டியில் பங்கேற்று திறமையை வெளிப்படுத்திய விளையாட்டாளர்களுக்கும் நன்கொடை வழங்கி ஆதரவு வழங்கிய அனைவருக்கும் சங்க உறுப்பினர்கள் மற்றும் அனைவருக்கும் தேவேந்திரன் இறுதியாக நன்றி கூறிக்கொண்டார்.
ஓகே, வணக்கம். என் பேர் தேவேந்திரன் சிவலிங்கம். ஸோ நான் யாருன்னு பார்த்தீங்கன்னா வந்து கிளப் பெலியா மகிழம்பூ FCயோட setiausaha. So இன்றைக்கி நம்ம என்ன செஞ்சுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா வந்து நாலாவது வருஷம் Nine side football tournament செஞ்சுருக்கோம். ஸோ இது வந்து நம்மளோட நாலாவது வருஷம். ஸோ போன வருஷமும் செஞ்சோம், அதுக்கு போன வருஷமும் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ இது வந்து மீண்டும் மீண்டும் தொடரணும்னு வந்து ரொம்ப ஆசைப்படுறோம். ஸோ இந்த இது வந்து நாலாவது வருஷம்ல இந்த நம்ம செஞ்சது வந்து மொத்தம் வந்து 36 டீம் நம்மள்ட்ட வந்து கலந்துக்குச்சு. ஸோ லாஸ்ட் இயர் வந்து இன்னும் கொஞ்சம் கூட டீம் இருந்துச்சு. ஆனால் இந்த வருஷம் டீம் குறவு. ஆனால் ஏன்னா நிறையா ஒரு டிஸ்ட்ராக்ஷன் நிறையா இது இருந்துச்சு. ஆனால் அப்போ கூட 36 டீம் கலந்துக்குச்சு. ஸோ 36 டீம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மலேசியா ஃபுல்லாக கிளாந்தான், திரெங்கானு, பெர்லிஸ்லேருந்து, பந்தாய் தீமூர்லேருந்து உத்தாரா ஸ்லாத்தான் வரைக்கும் எல்லாம் வந்து கலந்துக்கிட்டாங்க. ஸோ மீண்டும் மீண்டும் அடுத்த வருஷமும் நாங்கள் செய்யணும்னு ஒரு இதில் இருப்போம் கண்டிப்பாக. ஸோ அந்த டைம் எல்லாமே வந்து கலந்துக்கணும்னு ஆசைப்பட்றோம். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வந்து 10,000 வெள்ளி. ஸோ ஜெயிச்சது வந்து மங்களம்பூ FC. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா 5,000 வெள்ளி OPB திரங்கானுலேருந்து வந்த டீமு. மூணாவது பார்த்தீங்கன்னா ட்ரீம் டீம் இப்போல உள்ள டீமு. நாலாவது பார்த்தீங்கன்னா ஸ்டே அலோன் 1000 வெள்ளி ஜெயிச்சாங்க. அவங்களும் வந்து இப்போ ஒரு பேரா ஃபுல்லாக உள்ள டீமில் அவங்க. ஸோ இந்த பந்துலாட்டு செய்கிற மெயின் காரணம் வந்து நம்ம அண்ணன் வினோத் அண்ணனுக்காக செய்கிறோம். ஸோ அவங்களுக்கு பந்துலாட்டுனா ரொம்ப பிடிக்கும். ஸோ நம்மளோட ஆர்கனைசேஷனில் உள்ள எல்லா மெம்பர்ஸ்க்கும் பந்துலாட்டுனா ஒரு ஹாபி. ஸோ அதனால தான் நாங்கள் மெயினாக அந்த டோர்னமெண்ட் எடுத்து எடுத்து செய்கிறோம். ஸோ வருஷம் வருஷம் செய்யணும்னு ரொம்ப ஆசைப்படுறோம். ஸோ எல்லாத்தோட ஆதரவு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக மீண்டும் மீண்டும் இன்னும் கூட கூட உள்ள ப்ரைஸ் மணியில் செய்வோம்னு நம்மளுக்கும் ஆசை இருக்குது. ஸோ பார்ப்போம் அடுத்த வருஷம், ஆனால் கண்டிப்பாக செய்வோம். ஸோ இதெல்லாம் தவிர்த்து எல்லா இளைஞரும், எல்லா இந்தியன், சைனீஸ், மல்லே எல்லாமே வந்து கலந்துக்கணும்னு ஆசைப்பட்றோம். ஸோ சோஃபா எங்களோட வெரி பிக் தேங்க்ஸ்லாம் எல்லா சப்போர்ட் பண்ண மெம்பர்ஸ்க்கு, ஸ்பான்சர்ஸ்க்கு எல்லாத்துக்கும் ஒரு பிக் தேங்க்ஸ்லாம்.
மெயினாக வந்து உங்களோட டானா வந்து எப்படி வருது?
ஓகே, நம்மளோட மெயினாக நம்மளோட இந்த டோட்டல் ஃபண்ட் வந்து நம்ம வந்து என்ட்ரன்ஸ் காசில் வச்சு சாம்பியன் காசை கவர் பண்ணுவோம். அப்புறம் அதெல்லாம் தவிர்த்து மித்த மித்த எக்ஸ்பென்சஸ்க்கெலாம் வந்து ஸ்பான்சர்ஸ், நம்ம கூட உள்ளவங்க, வெளியே உள்ளவங்க, அவங்கவுங்க அப்படியே ஸ்பான்சர்ஸ் வந்து தான் நம்ம வந்து இந்த டோர்னமெண்ட் வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக நம்மளால் முடிக்க முடிஞ்சுச்சு. அப்படி இல்லாட்டினா எங்களால் முடிச்சிருக்கோம். ஸ்பான்சர்ஸ் இல்லைன்னா எங்களால் இந்த டோர்னமெண்ட் செஞ்சிருக்க முடியாது. Very big thanks to all the ஸ்பான்சர்ஸ்லாம். So அடுத்த வருஷம் மீண்டும் மீண்டும் இன்னும் கண்டிப்பாக செய்வோம்னு எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. ஸோ திருப்பி வேண்டி எல்லா மக்களும் மலேசியா ஃபுல்லாக உள்ள எல்லா மக்களும், மலேசியா மக்கள் தவிர்த்து ஃபாரினர்ஸும் கலந்துக்கலாம். அதுவும் நம்ம வந்து லீகலாக எல்லாமே லா படி போகிறோம். ஸோ யார் வந்து கலந்துக்க போகிறாங்களோ அடுத்த வருஷம் நாங்கள் கண்டிப்பாக டோர்னமெண்ட் செஞ்சால் இன்ஃபார்ம் பண்ணுவோம், வந்து கலந்துக்கலாம். ஓகே, நம்ம யாருக்கு முக்கியமாக நன்றி சொன்னால் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ நம்ம ஒரு ஒரு ஆளாக வந்து சொல்ல முடியாது. ஸோ ஜெனரலி எல்லா ஸ்பான்சர்ஸ்க்கும் ஸ்டார்டிங்லேருந்து கடைசி வரைக்கும் அந்த டோர்னமெண்ட் ஸ்டார்ட் பண்ண அந்த ப்ரிப்பரேஷன் ஆரம்பிச்சதுலேருந்து முடிகிற வரைக்கும் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ண எல்லா பிரதர்ஸ், மங்களம்பூ பிரதர்ஸ், வெளியுள்ள பிரதர்ஸ் எல்லாத்துக்கும் ஓவராலாக ஸ்பான்சர்ஸ்க்கு ரொம்ப நன்றி.
கல்வி, பொருளாதாரம், சமூகத் தொண்டு, அரசியல், சினிமா, இலக்கியம், ஆன்மீகம் உள்ளிட்ட சுவாரஸ்யமான உலக நிகழ்வுகளை, தகவல்களை தெரிந்து கொள்ள உங்கள் வர்த்தக நண்பன் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.